நவராத்திரி பற்றிய செய்திகள் நவராத்திரி காலத்தில் முடிந்தவரை பாராயணம் செய்வது தேவிக்கு அளவில்லாத மகிழ்ச்சியை தரும் சோழர் காலத்தில் நவராத்திரி திருவிழா அரசு விழாவாக கொண்டாடப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டில் நவராத்திரி விழா நாயக்கர் காலம் முதல் கொண்டாடப்படும் ஒன்பது நாள் திருவிழாவாக மாறியது நவராத்திரி காலத்தில் மக்களிடம் வரி வசூலிக்கும் நடைமுறையை விஜயநகர மன்னர்கள் ஏற்படுத்தினார்கள் நவராத்திரி விழாவை பெரிய அரசர்கள் மட்டுமே கொண்டாட உரிமை இருந்தது ராமநாதபுரம் சேதுபதி மன்னருக்கு முதன் முதலாக நவராத்திரி கொண்டாடும் உரிமையை திருமலை நாயக்கர் வழங்கினார் இதுவே தமிழகத்தில் நவராத்திரி விழா பரவ வழிவகுத்தது நவராத்திரி விழா பற்றி தேவி புராணத்தில் மிக விளக்கமாக கூறப்பட்டுள்ளது நவராத்திரி நாட்களில் பெண்கள் கன்னியா பூஜை செய்வதால் சகல செல்வங்களையும் பெறலாம் விஜயதசமி தினத்தின்றி பெருமாள் கோவில்களில் வன்னிமர கிளையை வைத்து அதில் பெருமாளை எழுந்தருளச் செய்து வழிபாடு நடத்துகின்றனர் இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டால் கிரக தோஷங்கள் விலகி ஓடிவிடும் நவராத்திரி பண்டிகையை முதன் முதலில் ராமர் தான் கொண்டாடியதாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது நவராத்திரி நாட்களில் இரவு ஏழு மணி முதல் ஒன்பதரை மணி வரை தேவி வழிபாடு செய்ய உகந்த நேரம் ஈசனம் அம்மையும் சேர்ந்து ஊஞ்சலில் ஆடுகின்ற தரிசனத்தை ஒன்பது நாட்களும் கண்டால் நவராத்திரி பூஜை செய்த பலன் கிடைக்கிறது நவராத்திரி நாளில் வரும் சப்தமி திதி என்று வழிபட்டால் ஸ்ரீ ஹயக்ரீவ பெருமாளின் அருளை பெறலாம் லலிதா சகசிர நாமத்தில் நவாக்சரி மந்திரத்தையும் ஓதுவது கூடுதல் பலனை தருகிறது பிரம்ம நவராத்திரி கிருஷ்ண நவராத்திரி ரிஷி நவராத்திரி தேவ நவராத்திரி பஞ்சகல்ப நவராத்திரி பாக்கிய நவராத்திரி போக நவராத்திரி தாத்பரிய நவராத்திரி சத்குரு நவராத்திரி தேவதா நவராத்திரி என்று பல வகையான நவராத்திரிகள் உள்ளன பங்குனி மாதம் அமாவாசைக்கு பிறகு பிரதமையில் தொடங்கும் லலிதா நவராத்திரி மாசி மாதம் வரும் ராஜமாதங்கி மாதங்கி நவராத்திரி ஆடியில் வரும் மகாவாராகி நவராத்திரி புரராசியில் வரும் சாரதா நவராத்திரி ஆகிய நான்கு நவராத்திரிகளையும் பெண்கள் கடைபிடித்தால் அம்பிகையின் அருளை பரிபூரணமாக பெறலாம் அனைத்திலும் தேவியே உள்ளாள் என்பதை உலகுக்கு உணர்த்தவே நவராத்திரி நாட்களில் கொலு வைக்கப்படுகிறது புரட்டாசி நவராத்திரியில் மட்டுமே கொலு வைக்கின்றனர் நான்கு நவராத்திரி நாட்களிலும் வைத்தால் வைத்தால்தான் அம்பிகையின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் வீட்டில் கொலு வைத்தால் அம்பிகை அனைத்து அம்சமாக நம் வீட்டில் எழுந்தருளிவிட்டால் என்பது நம்பிக்கை ஒரு நவராத்திரிக்கு கொலு வைத்தால் பிறகு வாழ்நாள் முழுவதும் நவராத்திரி நாட்களில் கொலு வைக்க வேண்டும் நவராத்திரி பூஜையை அஸ்தம் சித்திரை மூலம் நட்சத்திர நாட்களில் தொடங்குவது நல்லது இந்த நாட்களில் வைதிருதி யோக நேரம் இருந்தால் மிகவும் நல்லது புரட்டாசி மாதத்தை யமனின் கோரை பல் என்று அக்னி புராணம் சொல்கிறது இந்த மாதம் யமனின் பாதிப்பில் இருந்து தப்பவே நவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகிறது நவராத்திரி பூஜைகள் அனைத்தையும் செய்து சுகன்யா தேவி என்பவள் எல்லா விதமான பலன்களையும் பெறுகிறாள் விஜயதசமி தினத்தன்று ஸ்ரீ ஆயுள் தேவியை போற்றி வழிபட வேண்டும் இதுதான் நவராத்திரி பூஜையின் நிறைவான பூஜை நவராத்திரி நாட்களில் பகலில் பூஜையும் இரவில் அம்பிகைக்கான பூஜையும் செய்வதே சரியான வழிபாடு நவராத்திரி ஒன்பது நாட்களும் தினமும் பகலில் ஆயிரத்தெட்டு நாமாவளிகளை ஜெபித்து வழிபட்டால் அளவிடற்கரிய பலன்கள் கிடைக்கும் நவராத்திரி வழிபாட்டை தினமும் தொடங்கும் போது சியவன மகரிஷியையும் சுகன்யாதேவியையும் தியானித்தபடியே தினசரி வழிபாட்டை தொடங்க வேண்டும் நவராத்திரி நாட்களில் சுண்ணாம்பு மாவினால் கோலம் போடக்கூடாது அரிசி மாவை பயன்படுத்தி கோலம் இட வேண்டும் அவ்வாறு செய்வதால் குடும்ப ஒற்றுமை செல்வமும் வளரும் சுண்ணாம்பு மாவு பயன்படுத்தினாலோ எதிர்மறையான விளைவுகளை உருவாகும் ஒன்பது நாட்களிலும் தைரியாக பாவித்து துதிக்க நமக்கு சொந்தமல்லாத பிறர் வீட்டு குழந்தைகளை அழைத்து வந்து உபசரிக்க வேண்டும் நம் வீட்டு அல்லது நம் உறவினர்களின் குழந்தைகளையே தேர்ந்தெடுப்பது கூடாது தினந்தோறும் நவராத்திரி பூஜையின் நிறைவாக பலவிதமான மங்களப் பொருட்கள் மஞ்சள் குங்குமம் வளையல் ரிப்பன் போன்ற ஏதாவது பொருட்களை ஏழைகளுக்கு தானமாக அளிக்க வேண்டும் தனித்து தானம் செய்வதை விட சத்சங்கமாக பலரும் ஒன்று சேர்ந்து மங்கள பொருட்களை மிகப்பெரிய அளவில் தானமாக அளிப்பதே சிறப்புடையது தான தர்மங்கள் நவராத்திரி பூஜைகளை நிறைவு செய்ய உதவுகின்றன ஆகவே நவராத்திரியில் தானம் அளிப்பது மிக மிக முக்கியம் தென்னகத்தில் இருந்துதான் நவராத்திரிக்குரிய மகிஷாசுர மர்தினியின் கதை வங்க நாட்டிற்கு சென்றது அந்த காலத்தில் நாடும் சிறப்பும் சிறப்பு சீரும் அடையவும் செங்கோல் நடக்கவும் செல்வம் குழைக்கவும் நவராத்திரி விழாவை மக்கள் கொண்டாடுகின்றனர் நவராத்திரி ஒன்பது நாட்களிலும் நாராயண சுக்தம் புருஷ சுக்தம் நாமம் சுதர்ஷன மந்திரம் கருட மந்திரம் முதலியவற்றை ஜபரூபமாக முழங்குகிறது கன்னி பெண்களுக்கு புதிய ஆடை முதலியவை பரிசாக அளிக்கப்பட வேண்டும் நவராத்திரி ஒன்பது நாளும் பூஜையை திருமகளே ஏற்றுக்கொள்கிறாள் சரஸ்வதி பூஜை என்ன கிழமையானாலும் கடலை சுண்டல் எதுவும் செய்ய முடியாதவர்கள் பழங்கள் கொடுக்கலாம் நவதானிய சுண்டல் நவக்கிரக நாயகர்களை திருப்திப்படுத்தும் கோள்களால் வரக்கூடிய துன்பங்களை துரத்தும் வெள்ளிக்கிழமையில் லட்சுமி பூஜை நவராத்திரி செய்தால் ஐஸ்வர்யம் பெருகும் கிரியா சக்தி வழிபாடு என்று இதற்கு பெயர் நவராத்திரி காலத்தில் முடிந்தவரை பாராயணம் செய்வது தேவிக்கு அளவில்லாத மகிழ்ச்சியை தரும் நவராத்திரி நாளில் கொழுவுக்கு வரும் கண்ணியரின் நடையுடை பாவனை பேச்சு பாட்டு நடந்து கொள்ளும் விதம் இவற்றை முனிவர்கள் தீர்மானித்து தன் மகனுக்கோ தன் உறவினர் மகனுக்கோ இவள் ஏற்றுவள் என்று தீர்மானிப்பர் பல திருமணங்கள் அப்படி முடிவாகி கார்த்திகை அல்லது தையில் நடந்திருக்கின்றன குழந்தைகள் பொம்மைகளை பார்த்து கதை கேட்டால் பொறுமையாக சொல்ல முதலில் நீங்கள் அதை அறிந்து வைத்திருங்கள் குழந்தைகளின் அறிவையும் பக்தியையும் திறமையும் கொழு வளர்க்கிறது கொழு வைப்பதால் பெண்களின் மன இறுக்கம் தளர்ந்து லேசாகிறது டெல்லியிலும் காசிக்கு அருகிலுள்ள ராம்நாகர் உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்களிலும் ராம்லீலா நடத்த பெரிய தனியான திடல்கள் உள்ளன ஸ்ரீராமனது காவியத்தை பத்து நாட்கள் அல்லது முப்பது நாட்கள் நாடகமாக நடித்து காட்டுகின்றனர் சிறு துளசி கன்றை களிமண்ணோடு கொண்டு வந்து குழுவில் வைத்து தீபாராதனை காட்டுவது ஆனந்தத்தை அதிகப்படுத்துகிறது நவராத்திரி கடைசி நாளன்று துர்கை இமயமலைக்கு திரும்பிச் செல்வதாக ஐதீகம் இருப்பதால் வட மாநிலங்களில் துர்கை சிலைகள் கங்கையில் போட்டு விடுகின்றனர் நவராத்திரி பூஜையின் போது எருமை மாடுகளை பலி கொடுக்கும் வழக்கம் மேற்கு வங்கத்தில் இருக்கிறது தற்போது அந்த பழக்கம் ஒழிக்கப்பட்டு விட்டது நவராத்திரி விரதம் இருப்பவர்கள் தரையில்தான் படுத்து உறங்க வேண்டும் அம்பிகை சங்கீத பிரியை எனவே நவராத்திரி நாட்களில் தினமும் ஏதாவது ஒரு பாட்டாவது பாட வேண்டும் வடநாட்டில் ஒரு பிரிவினர் நவராத்திரி ஒன்பது நாட்களும் உணவு சாப்பிடாமல் விரதம் இருப்பது உண்டு தமிழ்நாட்டில் நவராத்திரி குழு வைக்கப்படுவது போல ஜப்பானிலும் பொம்மை குழு வைக்கின்றனர் நம்மூர் சரஸ்வதி போல அங்கு பென்டென் என்ற தேவதையை வணங்குகின்றனர் அந்த தேவதையும் சரஸ்வதி வைத்திருப்பது போல கையில் புத்தகம் வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில் நவராத்திரி விழா ஒரு வீர விழாவாக கொண்டாடப்பட்டிருக்கிறது அக்பர் காலத்தில் தசரா திருவிழா கோலாகல நிலைக்கு மாறியது காளியை மேற்கு வங்க மக்கள் மிகவும் ஆத்மார்த்தமாக வழிபடுவதால் அம்மாநில மக்கள் சக்தி வணக்கக்காரர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர் குஜராத்தில் நவராத்திரி ஒன்பது நாட்களும் பெண்கள் கும்மி அடித்து நடனமாடுகின்றனர் இந்த நடனத்துக்கு கரோபோ என்று பெயர் நவராத்திரி ஒன்பது நாட்களும் மகாசக்தியை ஐதீகப்படி வணங்கினால் முக்தி பேரு கிடைக்கிறது நவராத்திரி கோலத்தை சிம்மன் கலந்து போட்டால் அம்பாள் மனமகிழ்ந்து வருவாள் நவராத்திரி ஒன்பது நாட்களும் வாசலில் மாவிலை கட்டி பூஜை செய்தால் ஐஸ்வர்யம் உண்டாகும் கொலு வைத்திருப்பவர்கள் அதன் முன் நவகிரக கோலம் போட்டால் அம்பாள் அனுகிரகமும் நவகிரக பலன்களும் கிடைக்கும் நவராத்திரி ஒன்பது நாட்களும் வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு பரிசு பொருட்களுடன் பூந்தொட்டி புத்தகத்தை தானமாக கொடுக்கும் பழக்கம் கடந்த சில ஆண்டுகளாக சென்னையில் அதிகரித்துள்ளது மொத்தாளத்தி என்றொரு வகை கோலம் இருக்கிறது நவராத்திரி நாட்களில் இந்த வகையான கோலம் பூட்டால் அம்பாள் அருள் பரிபூர்ணமாக நமக்கு எளிதில் கிடைக்கும் நவராத்திரி ஒன்பது நாட்களில் வரும் வெள்ளிக்கிழமையன்று ஐந்து சுமங்கலி பெண்களுக்கு அன்னதானம் செய்து புடவை மற்றும் தாம்பூலம் கொடுத்து ஆசை பெற்றால் உடனடியாக திருமணம் கைகூடும் நவராத்திரி ஐந்தாம் நாள் லலிதாம்பிகையின் அவதார தினமாக கொண்டாடப்படுகிறது அன்று ஒன்பது சிறுமிகளுக்கு பட்டுப்பாவாடை தானம் செய்தால் நினைத்தது நடக்கும் நம்மூரில் முளைப்பாறை வைப்பது போல மராட்டியத்தில் நவராத்திரி முதல் நாளன்று நவதானியங்களை மண் கலசத்தில் வளர்க்கின்றனர் விஜயதசமி என்று அவற்றை ஊர்வலமாக எடுத்துச் சென்று ஆறுகளில் கடைத்து விடுகின்றனர் உடுப்பி கிருஷ்ணருக்கு நவராத்திரி ஒன்பது நாட்களும் சேலை கட்டி சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது நவராத்திரி ஒன்பது நாட்களும் சர்க்கரை பொங்கல் உளுந்து வடை நைவேத்தியம் செய்வதால் கூடுதல் பலன்கள் கிடைக்கிறது நவராத்திரி தொடர்பான ஸ்லோகம் மந்திரம் தெரியவில்லையா கவலைப்படாதீர்கள் ஓம் ஸ்ரீ லலிதா தேவியே நம என்பதை நூத்தி எட்டு தடவை சொன்னால் போதும் அதற்குரிய பலன் கிடைக்கும் நெமுலியில் திரிபுர சுந்தரி கோவில் உள்ளது இந்த கோவிலில் ஒரு நவராத்திரிக்கு கலசத்தில் வைக்கப்படும் தேங்காய் அடுத்த ஆண்டு நவராத்திரி வரை கெடாமல் இருக்கும் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவிலில் முப்பெரும் தேவியர் இணைந்த அர்த்தநாரீஸ்வர துர்க்கை உள்ளது மூன்று தலை எட்டு கைகளுடன் இந்த துர்க்கை காணப்படுகிறாள் கும்பகோணம் அருகில் உள்ள தேனுபுரீஸ்வரர் கோவிலில் விஷ்ணு துர்க்கை எனப்படும் துர்க்கை தேவி அருள்பாலிக்கிறாள் எட்டு கரங்களுடன் உள்ள இந்த துர்க்கையின் ஒரு கையில் கிளி இருப்பது மேலும் தனிச்சிறப்பு நவராத்திரி நாட்களில் முப்பெரும் தேவியரின் கதைகளை கேட்டால் அம்மை நோய் தாக்காது சுகமான வாழ்வு வேண்டும் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் அரசியலிலும் வேலையிலும் பதவி தொடர வேண்டும் என்ற தொழில் ஈடுபட்டாலும் வெற்றி மீது வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் நவராத்திரி பூஜையை அவசியம் செய்ய வேண்டும் ராமபிரான் நவராத்திரி விரதத்தை கடைபிடித்த பிறகுதான் அவருக்கு சீதை இருக்கும் இடம் தெரிந்தது என்று தேவி பாகவதம் சொல்கிறது ஜனமே ஜெயன் நடத்திய சர்பயாகத்திலிருந்து நாகங்களை மானசாதேவி காப்பாற்றியதால் அவள் நாகேஸ்வரி என்று அழைக்கப்படுகிறாள் இவள் குருவான ஈஸ்வரரிடமிருந்து சித்த யோகத்தை கற்றதால் சித்த யோகினி என்ற நாமத்தை பெறுகிறாள் இவளது கணவர் ஜரத்காரு நவராத்திரி காலத்தில் இவள் கதை பகுதியை சொல்லி அர்ச்சிப்பதால் ராகு கேது தோஷம் காலசர்ப தோஷம் நீங்குகிறது கொலு பொருட்களை பாதுகாக்க வேண்டியது மிகவும் முக்கியம் அவைகளில் மந்திர ஆவர்த்தி இருக்கும் தேவியை நவராத்திரி சமயத்தில் ஒன்பது மடங்கு அதிகமாக பூஜிக்க வேண்டும் எல்லாவற்றிற்கும் மேலானது சண்டி ஹோமம் சண்டி என்பவர் மூன்று சக்திகளும் ஒன்றிய வடிவம் முப்பெரும் தேவியரையும் ஒன்றாக இணைத்து வழிபடுவதே இந்த ஹோமத்தின் சிறப்பு விஜயதசமி நாளில் இதை செய்தால் மிகுந்த பலன்களை அடைய முடியும்